என்று தீர்ப்பு செய்தார். அடுத்து ஜானக் சிங் வழக்கு, ஒரு வழக்குரைஞர் சங்க தலைவர் நீதிமன்ற அவதூறு வழக்கை சந்தித்த போது அந்த வழக்கில் அறிவுடைமை அதிகாரத்தில் வருகின்ற அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவா தொழில் என்று அந்த அறவுரையையே அந்த வழக்குரைஞருக்கு அறிவுரையாக கொடுத்து தீர்ப்பு செய்தார் நீதியரசர். நீதி பரிபாலனத்திலே திரைப்பட பாடல்களும் பங்கு வகிக்கின்றன. பாலசுப்ரமணியன் எதிர் ஆணையர் என்ற வழக்கில் மதுரை மாநகராட்சி ஆணையர் சுடுகாட்டிலே பிணங்களை எரியூட்டும் இடத்தை சாதி சமூக அடிப்படையில் ஒதுக்கி கொடுத்திருந்ததை எதிர்த்து வழக்கு வந்தது. அப்போது மேதகு நீதியரசர் சந்துரு அவர்கள் சமரசம் உலாவும் இடமே வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே என்ற ரம்பையின் காதல் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலை சுட்டிக்காட்டி அடியேற்றி அந்த முழு தீர்ப்பை படித்தீர்கள் என்றால் இரண்டு பக்கம் இதை பற்றியே வருகிறது. ஆக நீதிமன்றத்தில் திரைப்பட இலக்கியமும் ஒரு திரைப்பட பாடலும் ஒரு இலக்கியமாக இருந்திருக்கிறது. அதை அடிப்பற்றி தீர்ப்புகள் வழங்கியுள்ளார்கள். அடுத்து 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் கடுமையான ஆயுதங்களால் தாக்கிக் கொண்ட போது அவர்களுக்கு பிணை உத்தரவு வழங்கும் போது மேதக நீதியரசர் சுந்தரம் அவர்கள் 4 வாரங்களுக்கு அந்த மாணவர்கள் 2 மணி நேரம் பொது நூலகத்துக்கு சென்று நல்ல நூல்களை படிக்க வேண்டும், என்ன நூல்களை படித்தார்கள் என்பதை நீதிமன்றம் தெரிவிக்க வேண்டும் என்றார். விடுமுறை நாட்களை இலக்கியம் படிக்கும் நாட்களாக நீதிமன்றம் மாற்றியது ஒரு இனிய செய்தியாக இருக்கிறது. அடுத்து Tamil கலாச்சார வழக்கு, திரைப்பட நடிகை குஷ்பு அவர்கள் Tamil கலாச்சாரத்தை பழிக்கும் வகையிலே பேட்டி கொடுத்தார்கள் என்று தமிழகத்திலே பல ஊர்களிலும் வழக்குகள் பதியப்பட்டன. அவற்றையெல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று திரைப்பட நடிகை சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகினார். அவற்றை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த பிறகு மேல்முறையீட்டிலே உச்சநீதிமன்றம் சென்றார்கள். அந்த உச்சநீதிமன்றத்திலே முன்னாள் தலைமை நீதிபதியும் 2 சக நீதிபதிகளும், நான் ஒரு அழுத்தம் திருத்தமாக ஒரு கருத்தை சொல்ல விரும்புகிறேன். ஒரு பேட்டி, ஒரு அப்சர்வேஷன், ஒரு கேள்வி கேட்டார்கள் வழக்கறிஞர்கள். அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தியது. அவர்கள் சொன்னார்கள், தகுந்த வயதையுடைய ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வதை எங்கே தடை செய்திருக்க எந்த சட்டம்? இதிகாசங்கள் புராணங்களிலே கூட ராதையும் கண்ணனும் ஒன்றாகவே வாழ்ந்ததாக இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்டார்கள். உடனே அது தொடர்பாக நிறைய பத்திரிகைகள் எல்லாம் செய்திகள் வந்தது. அது தொடர்பான பேட்டிகளை கூட நமது தமிழக முதல்வர் அவர்கள் கூட, நான் இலக்கியம் சார்ந்துதான் பேசுகிறேன், கட்சி தொடர்பாக அல்ல, அதிலே சொன்னார், சங்க இலக்கியங்களை கூட களவியல் இருக்கிறது கற்பியலுக்கு மாறாக. நான் சொல்ல வருகிற கருத்து எல்லாம், சட்ட அமலாக்கத்தில் இலக்கிய கருத்துக்கள் கூட ஒரு உரைகளாக இருக்க முடியும் என்பதுதான். நான் ஒரு சமன்பாட்டை உருவாக்கியுள்ளேன், அதில் உங்கள் முன் வைக்கிறேன். இலக்கிய பழக்கம் பிளஸ் சட்ட பழக்கம் is equal to நீதி நெறி நடத்தல். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது முதுமொழி. சட்டமும் மனப்பழக்கம் என்று சொல்ல தோன்றுகிறது எனக்கு. மனதளவில் சட்ட கருத்துக்களை முழுமையாக புரிந்து கொண்டு உண்மையாக பின்பற்றினால் சட்ட மீறல்கள் இருக்காது. ஹரிச்சந்திரன் சந்திரமதி நாடக இலக்கியம் நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியின் வாழ்வில் ஒளியீட்டி சத்தியாகிரக கொள்கைக்கு வழிவகுத்தது. அவ்வாறு நல்ல இலக்கியங்களை கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக என்று சான்றோர் வாக்குப்படி நடந்தால் சட்ட மீறல்கள் அல்லது குற்றச்செயல்களுக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கு உரிமையில் நீதிமன்றங்களே அதிகமாக இருக்கின்ற வழக்குகள் என்னவென்றால் கடன் தொகையை பைசல் செய்தலாகும். கம்பராமாயணத்தை பாருங்கள். கடன்பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கம்பர் சொல்லும் போது கடனாளிகள் கடன் தொகையை பைசல் செய்ய வேண்டும் என்பதற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று தெரிகிறது. அப்படி அந்த அறவுரையை இன்றைய கடனாளிகள் பின்பற்றினால் உரிமை நீதிமன்றத்திலே அந்த வழக்குகளே போய்விடும். அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் பரந்த உயர் கருத்தை குடிமக்கள் எல்லாரும் பின்பற்றினால் சிறு சிறு பூசல்களாம் பெரிய வடிவெடுத்து குற்றவியல் நீதிமன்றங்களிலே இருக்கின்ற வழக்குகள் நிறைவு தடுக்கப்பட்டுவிடும். அடுத்து ஒரு திரைப்பட பாடலும் வரும், ஏன்னா அதுவும் இலக்கியம் தானே. சூரியகாந்தி திரைப்படத்திலே வாலி அவர்கள், நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும், நான் சொன்னால் அது அவளின் வேதம், அவள் சொன்னால் அதுதான் என் எண்ணம். தம்பதியர்கள் மனமொத்து இப்படி உயர்ந்த கருத்தை பின்பற்றினால் குடும்ப நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகள் எல்லாம் பஞ்சாய் பறந்துவிடும். இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. எதையுமே அப்டிராக்டாக சும்மா ஒரு பொறுமையை சொல்லிவிடக்கூடாது. எப்படி அதை நீதிமன்றங்கள் இலக்கியங்களும் மேலும் மேலும் பயன்படுத்தலாம் என்பதற்கு நான் சில கருத்துக்களை சொல்கிறேன். அரசியலமைப்பு சட்டத்திலே சரத்துக்கள் 136 மற்றும் 142 சரத்துக்கள் நமது உச்ச நீதிமன்றத்திற்கு விசேஷ அதிகாரங்களை, சிறப்பு அதிகாரங்களை கொடுத்துள்ளன. இதுதான் சரி என்று எந்த வழக்குக்கு பட்டாலும் எதை வேண்டுமானாலும் உத்தரவு கொடுக்கலாம். அப்படிப்பட்ட முழுமையான நீதி வழங்கும் நோக்கில் உள்ள சிறப்பு பரிகாரங்கள் கொடுக்கும் விதியின் கீழ் இலக்கியங்களை பின்பற்றி நிச்சயமாக கொடுக்க முடியும். மேலும் சட்டப்பிரிவு 372 படி நீதி, நேர்மை, நன்மன சான்று என்றத்தின் அடிப்படையிலே நீதிமன்ற சில வழக்குகளிலே பார்க்கிறோம். அவர்கள் சொல்கிறார்கள் இதன் அடிப்படையில் நாங்கள், ஏனென்றால் சில சட்டங்கள் எழுதப்படாமல் இருக்கின்றன, எழுதப்படாத கோட்பாடுகள் இருக்கின்றன. பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ற இயற்கை நீதி கோட்பாடுகள், அதிலே சில வழக்குகளை பார்த்தால் பைபிளை கூட கோட்படுகிறார்கள். அப்படி அந்த 372 கீழ் நீதிமன்றங்கள் நீதி, நேர்மை, நன்மன சான்று என்ற அடிப்படையிலே கொடுக்கலாம். மேலும் சட்ட விதிகளும் நிர்வாக உத்தரவுகளும் சமூக பொதுநலனுக்கு எதிராக இருக்கக்கூடாது என்று சில சிறப்பு சட்டங்கள் கூறுகின்றன. உதாரணமாக கான்ட்ராக்டர் ஒப்பந்த சட்டம் விதி 23, எகென்ஸ்ட் பப்ளிக் பாலிசி, அது மாதிரி சொல்லுவார்கள். அதற்கு உகந்ததா இல்லை என்ற போது பொதுமக்களின் கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும். உண்மையிலே சட்ட ஆணையம், சட்ட கமிஷன் முன்னாலே மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்து வரும்போது, வினா எழும்போது, கொலையிற் கொடியாரை வேந்தறுத்தல் பைங்குழ் கலை கட்டந்தோடர் என்ற பொதுமக்களின் கருத்து நான் என்னிடையே வைத்திருக்கிறேன். பேப்பர் கட்டிங் 5-6 இடங்களிலே நிறைய மக்கள் எழுதியிருக்கிறார்கள் இந்த திருக்குறளை. அது செங்கோன்மை அதிகாரத்திலே திருவள்ளுவர் சொல்லியுள்ள கருத்து ஆகும். இலக்கிய வழியிலான சட்ட அமலாக்கத்தில் அரசு நிர்வாகத்தின் பங்கு மிகவும் ஆழ்ந்து நோக்கினால் அரசாங்கமும் இலக்கிய வழியிலே செய்கிறது. நீதிமன்றம் சொல்ல தீர்ப்புகள் மட்டுமல்ல, அரசு நிர்வாகமானது நிறைய சட்டங்களின் கீழும் சட்டங்களின் அடிப்படையில் நிர்வாக திட்டங்கள் மற்றும் கொள்கையின் கீழும் பல்வேறு விதிமுறைகளை வகுக்கும் சூழ்நிலை ஒரு உதாரணம். அங்கன்வாடி மையங்களில் உதவியாளராக அல்லது மதிய உணவு திட்ட அமைப்பாளராக நியமனம் செய்வது தொடர்பாக தமிழக அரசின் சமூக நலம் மற்றும் மதிய உணவு திட்டத்துறை இயக்கம் வகுத்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகள் இலக்கியம் சார்ந்த சட்ட விதிகளை அரசு அமுல்படுத்துவது தொடர்பாக ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அந்த விதிமுறைகளில் நியமனம் செய்யப்படுவோர் Tamil தெரிந்திருக்க வேண்டும் என்பதும் திருக்குறளில் நன்கு புலமை பெற்றிருக்க வேண்டும் என்பதும் அடங்கும். வசந்தா எதிர் மாவட்ட ஆட்சியர் என்ற வழக்கிலே மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் பரிசீலனைக்கு மேற்படி விதிமுறைகள் வந்தபோது அவர் மிகவும் பாராட்டி அதனை அங்கீகாரம் செய்தார் என்பது என்னும்போது இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்ற பாட்டிசை புலவன் பாரதியின் வரிகள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது, மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகின்றன. விரைந்த நீதிக்கு சங்க இலக்கியங்கள் காட்டும் தீர்ப்புரைகள். இன்றைக்கு காலதாமதப்படுத்தப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி என்பதில் இரு கருத்து இல்லை. சங்க காலங்களை பாருங்கள். காலக்குறைவு காரணமாக இரண்டு உதாரணங்களை காட்ட விரும்புகின்றேன். புறநானூற்றிலே தன் கன்றை இழந்த பசு ஆராய்ச்சி மணி அடிக்கிறது, அதுதான் FIR. உடனே மனுநீதி சோழன் தவறை உணர்ந்து வீதி விலங்கின் மீது தேரை ஏற்றிக் கொன்றான். அடுத்து வழக்காளி கண்ணகி தன் ஒற்றை காற்சிலம்புடன் பாண்டிய மன்னன் அவையிலே வருகிறாள். தேரா மன்னா செப்பது உடையன் என்று விளிம்பி வழக்கை உரைக்கின்றாள். வழக்கின் தன்மை ஆராய்ந்து குற்றத்தை உணர்ந்த அரசன் பாண்டியன் யானை கல்வன் கெடுகையின் ஆயில் என்று விழுந்து உயிர் நீத்தான். பாருங்கள், இவை.